உங்கள் வீட்டில் நறுமணமுடன் இருப்பதற்காக இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா இது கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சார்கோல். இந்த சார்கோலுங்கிறத வந்து நம்ம விளக்கில் காமிச்சிட்டு அந்த பெட்டியில், புகைப்பெட்டியில் வச்சுட்ட பிறகு தானாக அது எல்லாமே எரிஞ்சிரும். பாருங்களேன் எப்படி ஸ்பார்க் ஆகுது. இப்போ பாருங்கள், இது முழுவதும் வந்து தணல் ஏறி கங்கமாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நறுமணம் வீசுவதற்காக இந்த உமரை அதில் கொட்ட போகிறோம். பாப்பா இந்த உமரை எடுத்து அதில் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தணலில் வந்து இந்த உமரை போட போகிறோம். இது வந்து ரொம்ப மிகுந்த வாசனையாக இருக்கும். அப்பா நல்ல மணமாக இருக்குது. பாப்பா எப்படி இருக்குது மணம்?
எப்படி இருக்கு பாப்பா? எப்படி இருக்குது புகை?
நல்ல நறுமணத்தோட நல்ல புகையும் வருது.
எப்படி இருக்கு?